பணவரவு அதிகரிக்க இந்த மூலிகைகள் வீட்டில் வையுங்கள். வாஸ்துவும் அறிவியலும் சொல்கிறது. வீட்டில் பணம் தங்கவே இல்லையா? வருமானம் வந்தாலும் செலவு தாண்டி செல்வம் சேரவே இல்லையா? இதுக்கு காரணம் வீட்டில் ஏதாவது செடி வைத்திருப்பீர்கள், வைக்கக்கூடா இடத்தில் வைத்திருப்பீர்கள். வாஸ்து சம்பந்தமான மூலிகைகளை கண்டிப்பாக வைக்க வேண்டிய இடத்தில்தான் வைக்க வேண்டும். இல்லையென்றால் அது எதிர்மறையான தீமைகளையே நமக்கு கொடுக்கும். வீட்டு வாஸ்துவில் மூலிகைகளின் இடம் சரியா இல்லாம இருக்கலாம். இன்று நாம் பார்க்கப் போறது செல்வம் குவிய வாஸ்து மூலிகை செடிகளை எப்படி உபயோகிக்கணும் என்பதை பற்றிதான். வறுமை விலகி வீட்டுக்குள் சாந்தியும் செல்வமும் பெருகும். இது மூட நம்பிக்கையா இல்ல அறிவியல் நம்பிக்கையா? வாங்க பார்க்கலாம். 5 முக்கிய வாஸ்து மூலிகைகள் மற்றும் அதற்கான விபரங்கள் பார்ப்போம். ஏற்கனவே இந்த செடிகளை நீங்கள் வீட்டில் வைத்திருந்தால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட திசைகளில் வைத்து அதற்கு ஏற்றாற்போல அதை வணங்கி வாருங்கள். 1. துளசி. பணவரவை ஈர்க்கும் சக்தி, மனநிலை அமைதியாக இருக்கும், அஸ்தமிப்பு நோய்கள் குறையும். வைக்க வேண்டிய திசை ஈசான மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதியில்தான் கண்டிப்பாக இந்த செடி வைக்கப்ப வேண்டும். நம்ம வீட்டு வாஸ்து அமைப்புல வடகிழக்கு மூலைதான் மிகவும் புனிதமான இடம்னு சொல்லப்படுது. இந்த இடம் ஈசான மூலைன்னு அழைக்கப்படுகிறது. இது ஈஸ்வரன் இருக்கக்கூடிய திசை. ஆன்மீக ரீதியிலும் இதுதான் நம்ம வீட்டுக்கு நன்மை தரும் சக்திகள் நுழையும் முக்கிய திசையாகும். துளசி செடி என்ப விஷ்ணு பகவானுக்கும் லட்சுமி தேவிக்கும் மிகவும் பிடித்த ஒன்று. அதனாலே அந்த திசையில் துளசியை வைக்கும்போது நம்ம வீடு முழுக்க ஒரு பவித்திரமான கம்பீரமான ஆனந்த சக்தி பரவுதுங்க. துளசி செடி எங்க வேண்டுமானாலும் வைக்கலாம்னு தோணலாம். ஆனா வாஸ்துப்படி வடகிழக்கு மூலையில மட்டும்தான் வைக்கணும். அப்பத்தான் அது நமக்கு நன்மையை செய்யும். நம்ம வீட்டுக்குள் பாசிட்டிவ் எனர்ஜி நுழைவு அதிகரிக்கும், ஒரு செல்வம் சேரும், குடும்பத்தில் சாந்தியும் நல்ல உறவுகளும் நிலைக்கும், உடல் நலம் மேம்படும். பூஜை நேரத்தில் துளசியை வணங்கும்போது இறை நம்பிக்கை பல மடங்காக சக்தி பெறும். துளசியை வடகிழக்கு மூலையில் வைக்கும் போது அந்த இடம் எப்போது சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். சாயங்காலம் நேரத்துல தீபம் வைக்கணும். தினமும் துளசி மாலை எடுத்துக்கொண்டு விஷ்ணு பெயரால ஜபம் செய்யலாம். பூஜிக்க வேண்டிய நாட்கள் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை. அனைத்து சக்திகளையும் அழைக்கும் மூலிகைதான் துளசி. 2. அருகம்புல். விநாயகருக்கு பிரியமானது. முடக்கங்களை நீக்கும். வீட்டின் தெற்கே அல்லது கிழக்கே வைக்க வேண்டும். சனிக்கிழமை விநாயகர் பூஜையில் பூஜிப்பது நன்மையை தரும். அந்த ரங்கத்தில் கலக்கக்கூடிய கெட்ட ஆற்றலை அழிக்கும். வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும். பூமியை குளிர்ச்சி செய்யும், வெப்பத்தை கட்டுப்படுத்தும். 3. கருஞ்சீரகம் செடி. தீய கண்ணை தடுக்கிறது. கலைஞர்களுக்கு செயலாளர்களுக்கு தொழிலை சுபமாக்கும். வீட்டெற்கே அல்லது வாசலில் உள்ள பூந்தொட்டியில் வைக்கலாம். செவ்வாய்க்கிழமை பூஜை செய்தால் பணநஷ்டத்தை தடுக்கலாம். தொழில் செய்யும் இடத்தில் கூட வைக்கலாம்.
ஒரு மிகச் சாதாரணமாக காணப்படும் கருஞ்சீரகம். ஆனால் அதை செடியாக வளர்த்தால் அது உங்கள் வீட்டில் வைக்கப்படும் ஒரு சக்தி மிக்க உலாதீபமாக மாறும். செல்வம், நிம்மதி, உடல் நலம் மூன்றுமே தானாக வந்து சேரும்.
கருஞ்சீரகம் சமையலுக்கு மட்டுமல்ல, இது வாஸ்து, ஆன்மீகம், மருத்துவம் ஆகிய மூன்றிலும் சக்திமிக்க மூலிகை. வீட்டில் கருஞ்சீரகம் செடி வைத்தால் என்ன நடக்கும்? குருதியை சுத்திகரிக்கும் சக்தி இதற்கு உள்ளது. இதுள்ள இடத்தில் நச்சு காற்றுகளையும் சோர்வையும் அகற்றும். ஆன்மீக ரீதியாக இது வீட்டில் எதிர்மறை சக்திகளை அழிக்கும் தெய்வீகத்தன்மை கொண்டது. கருஞ்சீரகம் செடியின் குணாதிசயம்: வெப்பம் கட்டுப்படுத்தும், ஜீரண சக்தியை ஊக்குவிக்கும், மனச்சோர்வை அகற்றும், நோய்களை நொடி தடுக்கும், உடலுக்குள் உள்ள தொற்றுகளை கட்டுப்படுத்தும், கண்களில் உள்ள வெப்பத்தை குளிர்ச்சியாக்கும். கருஞ்சீரகம் செடியை வடகிழக்கு அல்லது தெற்கு கிழக்கு மூலையில் வைக்கலாம். வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை 6-8 மணி நேரத்தில் பூஜை செய்யலாம். சுத்தமான நீர் தெளித்து ஒரு மெல்லிய தீபம் வைக்கவும். அருகில் வெண்மருப்பாச்சி, கருப்பு உளுந்து, வெள்ளெருக்கு பூ, கருஞ்சீரகம் 9 தானியமாய் வைத்து வணங்கலாம். தெய்வ பூஜைகளில் மரம் மஞ்சள் போடாததா? அது பூமிக்கே பரிசாக வழங்கப்பட்டுள்ள ஒரு தெய்வீக மூலிகை. அந்த மரம் மஞ்சள் செடியை உங்கள் வீட்டில் வைத்தீர்கள் என்றால் அது உங்கள் வாழ்வையே மாற்றும். மரம் மஞ்சள் பசுமை நிறம் கொண்ட மந்திரச் செடி. ஆன்மீகம், வசதி, சுத்தி, காந்த சக்தி எல்லாவற்றிற்கும் மையமாக இருக்கிறது. இது மிகுந்த ஆன்மீக காந்த சக்தி கொண்டது. அருளும் ஆசீர்வாதமும் குவியும் தெய்வ மூலிகை. உடலில் உள்ள வலி, வீக்கம், தோல் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யும். மனதில் பாசம், அமைதி, அருளுணர்வு ஏற்படுத்தும். பெண்களுக்கு மிகவும் நலமளிக்கும். தோல் பாதுகாப்பு மூலிகை. வீட்டில் வைப்பதால் ஏற்படும் பலன்கள்: வீடு முழுவதும் தெய்வீக கம்பீரம் நிலவும். நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்க முடியாது. மாந்திரீக தடைகள், குறிச்சி தோஷங்கள் நாசமாகும். குழந்தைகளின் புத்திசாலித்தனமும் ஆரோக்கிய வளர்ச்சியும் அதிகரிக்கும். வீட்டில் செல்வ வளம் சேரும். குடும்ப வெற்றுமை வலுக்கும். காலை நேரத்தில் செடியை சுத்தமான நீரால் குளிக்க வைக்கவும். செடிக்கு மஞ்சள் பூ, துளசி இலை, சிறு தீபம் வைத்து ஓம் த்ரைம்பகம் யஜாமஹே மந்திரம் சொல்லி வணங்கலாம். நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் கொண்டு சாம்ராத்தியம் காட்டலாம். அம்பிகையின் அருள் என் வீட்டில் நிலவட்டும் என மனதார பிரார்த்திக்கலாம். மரம் மஞ்சளின் வேரில் தெய்வீக சக்தி இருக்கிறது. அது வளர்ந்த இடத்தில் நாசமல்ல, நன்மை மட்டுமே நடக்கும். அதனை வளர்த்தாலும் போதும், அது உங்கள் வீட்டின் வாஸ்துவை சீரமைக்கும், உங்கள் வாழ்வியல் சக்தியை மீட்டெடுக்கும். புரிகிறதா? சில செடிகள் வீட்டில் இருந்தால் மந்திரங்களும் பூஜைகளும் கூட இல்லாமல் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்வை பாதுகாப்பதுண்டு. அந்த செடிகளில் ஒரு அற்புதம்தான் அலோவெரா. அலோவெரா இந்த பச்சை கருஞ்சீமை செடியை நீங்கள் அடிக்கடி பார்த்திருக்கலாம். ஆனால் அது இருக்கும் வீட்டில் ஏற்படும் ஆன்மீக சக்திகளை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? பச்சை கருஞ்சீமை அலோவேரா என்பது ஒரு அற்புதமான உயிருள்ள மூலிகை மட்டுமல்ல, அது உடலுக்கும் மனதுக்கும் வீட்டுக்கும் நல்ல சக்தி தரும் வாஸ்து செடியும் கூட.
வீட்டுக்குள் நெகட்டிவ் எனர்ஜி உள்ளதா? இதை வைச்சீங்கனா சுத்தம் ஆகும். படிக்கட்டருகில் அல்லது வாசலருகில் வைத்து ஞாயிறு காலை 6-8 இடையில் சூரிய ஒளியுடன் பூஜை செய்யலாம். மூளையை ஆற்றல் மிக்க தன்மைக்கு மாற்றும். தோல் பிரச்சனைகள், வயிற்று புண், எரிச்சல், சீதபேதி போன்றவற்றுக்கு சிறந்த மருந்து. இரத்தத்தை சுத்திகரிக்கும். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும். மனதில் நிம்மதி ஏற்படும். மனதிற்கு தூய்மை, தெளிவு. மனம் மற்றும் வீடு இரண்டிற்கும் நெகட்டிவ் எனர்ஜியை தடுக்கக்கூடிய சக்தி. தீய கண்ணோட்டம், தோஷம், பிசாசு சக்தி குறையும். வீட்டில் பாசமும் நம்பிக்கையும் சாந்தியும் நிலவுவதற்கு உதவுகிறது. வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை நாளில் சுத்தமான நீரில் வைக்கப்பட்ட அலோவேரா செடியை தூய இடத்தில் வைக்கவும். சிறு நெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ மந்திரம் சொல்வது சிறந்தது. செடிக்கு துளசி இலை, மஞ்சள் மற்றும் சந்தனம் வைத்து வணங்கலாம். தினமும் நன்றி கூறி இந்த செடி என் குடும்பத்தை காக்கட்டும் என மனதார பிரார்த்திக்கலாம். இந்த மூலிகை செடிகளை பூஜை செய்வது எப்படி? மூலிகையின் அருகில் ஒரு அகல் தீபம் வைச்சு பூஜை செய்யலாம். தண்ணீரில் குங்குமப்பூ சில துளிகள் போட்டு ஊற்றலாம். நீ இருக்க என் குடும்பத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது, மிக்க நன்றி என அந்த மூலிகையை பார்த்து நன்றி கூறலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு நாள் அந்த மூலிகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். வீடு என்பது ஒரு உயிருள்ள அமைப்பு. அதற்குள் வைக்கப்படும் மூலிகைகள் உங்கள் வீட்டு வாஸ்துவையும் உங்கள் வாழ்க்கையின் வாஸ்துவையும் தீர்மானிக்கின்றன. நல்ல மாற்றத்தை காண வேண்டுமா? இன்று முதலே இந்த மூலிகைகளை பாசத்தோடு வளர்த்துப் பாருங்கள். பணம் மட்டும் இல்ல, அமைதியும் ஆரோக்கியமும் உங்கள் வாசலுக்கு வந்து காத்திருக்கும்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மற்றொரு தலைப்பில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.